கோட்டையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் அமைச்சர் மனோ கணேசன் கலந்து கொண்டிருந்தார்.
எட்டியாந்தோட்டை வியோயா தோட்டத்தில் நடைபெற்ற இந்த பொங்கல் நிகழ்வில் அமைச்சர் மனோ கணேசன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எங்கள் மக்களுக்கு காணி உரிமை வேண்டும், வீட்டுரிமை வேண்டும். ஒரு தோட்ட தொழிலாளி குடும்பத்துக்கும் குறைந்தபட்சமாக ஏழு பட்ச காணி வழங்கப்பட வேண்டும். தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம், அமைச்சரவை எடுத்திருக்கின்றோம். தீர்மானம் வெகு விரைவில் இந்த புதிய ஆண்டிலே முழுமையான முறையிலே படிப்படியாக ஆனால் உறுதியாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறி வைக்க விரும்புகின்றேன். அந்த சொந்த காணிகளிலே சொந்த வீடு கட்டி தரப்படும் என்று கூறி வைக்க விரும்புகின்றேன். அது மாத்திரமல்ல, நமது கல்வி உரிமை அடையாளப்படுத்தும் முகமாக நமது பாடசாலைகள் எல்லாம் அபிவிருத்தி செய்யப்படும், மறந்துவிட வேண்டாம். அதே போல தொழில் உரிமை வழங்கப்படும், தொழில் வாய்ப்புகள் வழங்கப்படும், செயல்பாடுகள் வழங்கப்படும். ஆகவே கடந்த காலங்களில் போல அல்லாமல் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன், நமது மக்களை கைவிட்ட நிலையிலே, புறத்தள்ளி நிலையிலே, அலட்சியப்படுத்த நிலையிலே எந்த ஒரு அரசாங்கமும் அமைச்சர் செயல்பட முடியாத ஒரு நிலைமை நாம் உருவாக்கி இருக்கின்றோம் என்றால் அது tamil முற்போக்குடனின் வெற்றி என்று கூறி வைக்க விரும்புகின்றேன். மறந்துவிட வேண்டாம். பொதுவாக நாங்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லித்தான் வாழும் இனம். கடந்த பத்தாண்டுகளாக தை பிறந்தது வழி பிறக்கவில்லை. ஆனால் சளைக்காமல் சொல்லி சொல்லியே வந்தோம், தை பிறக்கும் வழி பிறக்கும் என்று சொன்னோம், வழி பிறக்கவில்லை. ஆனால் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் தை பிறப்பதற்கு முன்னாலேயே ஜனவரி மாதம் எட்டாம் தேதி வழி பிறந்து விட்டது. அந்த வழியை இனிமேல் இவர் அடுத்து விட முடியாத முறை, அடைக்க முடியாத முறையிலே நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்று கூறி வைக்க விரும்புகின்றேன். ஆகவே வழி அடைக்க மாட்டோம், அடைக்க முடியாது. அந்த பிறந்த வழியை நாங்கள் மேலும் செம்மைப்படுத்திக் கொண்டு புனரமைத்துக் கொண்டு நாங்கள் முன்னேற.